படிப்படியாக மூட வேண்டும் அகில இந்திய அளவில் மது மற்றும் போதைப் பொருள் தொடக்கங்களை முழுமையாக அழித்து வைக்க வேண்டும் நூற்றி கொஞ்ச அளவுகீழைத்தி நடைபெற உள்ள மாநாட்டை மக்களின் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கு தமிழகம் கல்வி அளவில் நாம் மேற்கொள்ள மது ஒழிப்பு மற்றும் புகைப் பொருள் ஒழிப்பு ஆகியவற்றில் உள்ள ஜனநாயக சக்திகள் இந்த கலந்தாய்வு மாநாட்டு அரசு பள்ளிகளிலும் சனாதன சக்திகளிலும் அதிகரித்துன்னம்பிக்கை ஊட்டுகிற பேச்சாளர்கள் என்ற நிலையில் பலர் அரசியல் கரும்பு நிறுவனங்களில் ஊடுருவி நமது கருத்துக்களை வருகிறார் சென்னை அசோக் நகர் மற்றும் சைஜாப் அதேபோல மாணவர்களுடைய அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்களை வாழ்க்கை கல்வி என்கிற பெயரில் ஆங்கிலம் என்கிற பெயரில் தேசிய நபர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார் இதுபோல மதம் சார்ந்த கருத்துக்களை அல்லது அறிவியலுக்கு முரணான கருத்துக்களை மறப்பும்

அவருடைய நம்பிக்கை அவருக்கு புதியது அதுபோல அந்த கருத்தின் நம்பிக்கை உள்ளவர்களும் இருக்கிறார்கள் அதை நாம் மறுப்படுகிறது ஆனால் அவர் கல்வியில் மாணவர்களிடையே பேசிய அந்த முறை போன துறவியில் பாவம் செய்ததால் தான் இந்த துறவியில் நாம் துன்பப்படுகிறோம் என்று மாற்றுத்திறனாளிகளாக பிறப்பதற்கும் அதுதான் காரணம் என்பதை போன்ற ஒரு செய்தியை மறைமுகமாக அவர் பதிவு செய்திருக்கிறார் அழகில்லாமல் இருப்பவர்கள் சோனப்பகுதியில் காவல் செய்தவர்கள் என்று சொல்லிருக்கிறார் பள்ளி மாணவிகளிடையே உங்களுக்கு பென்ஷன் இருக்கிறதா முன்னிலாமல் இருக்கிறதா கையை விமர்த்துகள் அதற்கு முறை அங்கே விமர்சனாக இந்த கருத்துக்களை மாணவிகளிடையே பேச ஒரு இளைஞர்களிடையோ கல்லூரி மாணவர்களிடையோ பேசினால்கூட அவர்களால் அதை உள்வாங்க முடியும் பள்ளி குழந்தைகள் உள்வாங்கக்கூடிய அளவுக்கான கருத்து அல்ல அது ஒரு ஆன்மீகம் தொடர்பான தத்துவம் அது அதன் மீது நமக்கு விமர்சனம் இருப்பது என்பது ஆனால் அது ஒரு தத்துவம் அதை ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு மாணவர்களை அவர்களின் உள்நோக்கம் என்ன என்பதை வெளிப்படுத்துவது கைது சரிங்க கைது சரிங்க ஏர்போர்ட்டுக்கு உள்ள போய் டெலிவரிஸ்ட் அரெஸ்ட் பண்ற மாதிரி அரெஸ்ட் பண்ணிடுறாங்க இரு சமூகங்களுக்கு இடையிலான முரண்பாட்டை கூர்மைப்படுத்துகிற அடிப்படையில் ஒன் ஃபிஃப்டி த்ரீ ஏ என்கிற இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள் அது சரிதான் அதாவது ஒரு ஒரு மதம் சொல்கிற கருத்தை பரப்புகிறப்ப இன்னொரு மதத்தை சார்ந்தவர்களை மாறாக கருதுவது அல்லது முரண்பாடாக கருதுவது இது சமூகத்தினருக்கு இடையே இடைவெளியை ஏற்படுத்துவது இதற்காகத்தான் ஒன்றி இது இரு இரு சமூகத்தினருக்கு இடையிலே முரண்பாடுகளை உருவாக்கக்கூடிய எந்த பரப்புரையும் மேற்கொள்ளக்கூடாது அதேபோல ஒரு பள்ளி ஆசிரியர் மாற்றுத்திறனாளி அவருக்கு என்ன சிக்கல் அவருக்கு வீகோ பிரச்சனை என்று சொல்லியது மறைமுகமாக அவரை ஒரு மாற்றுத்திறனாளி என்று அவர் கேள்வி செய்தார் எனவே அவர் மீதான சட்டப்பூர்வ நடவடிக்கை

மதம் சார்ந்த நிகழ்வுகள் அரசு நிறுவனங்களில் பள்ளிகளில் கல்லூரிகளில் ஆங்காங்கே அவ்வப்போது காலம் காலமாக நடைபெற்றுக் கொண்டார்கள் நடந்து கொண்டிருக்கிறது இப்போது அது கூர்மைப்பட்டு இருக்கிறது தமிழக அரசு இதில் கவனமாக இருக்க வேண்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் இது மட்டுமல்ல நீண்ட காலமாகவே சங்கார் அமைப்புகள் கல்வி நிறுவனங்களை குறிவைத்து மாணவ செல்வங்களை அரசியல் படுத்துகிற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள் அது நாட்டுக்கு நல்லதல்ல என்பதை சுட்டி காட்டியிருக்கிறோம் இப்போதும் சுட்டிக்காட்டுகிறோம் இது பெரியார் அண்ணா கலைஞர் வழியில் இயங்குகிற அரசு என்கிற ஒரு பிரகடனத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில் இதுபோன்ற நடவடிக்கைகளுக்கு துரிய இடம் கொடுக்கக்கூடாது

தூய்மை நான் நிறைய கால அவகாசப்படுகிறோம் விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் திமுக தலைமையிலான கூட்டணி இணக்கமாக இருக்கிறோம் விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் விட எந்த பலனும் இல்லை ஆகவே

பதில் கேட்பது விளக்கம் கேட்பது தான் அதை அவர்கள் உரிய அடிப்படை என்பதால் அனுமதிதால் அதில் அனுமதி மறுத்தது என்பதற்கு வாய்ப்பில்லை எதை சொல்லி அனுமதியை மறுக்கும் எனவே விஜய கட்சி நடத்த மாநாடு அரசு அனுமதியோடு நடைபெறும் நடைபெற வேண்டும் அதற்கு எந்த தடைவு இருக்க வாய்ப்பில்லை அவருடைய மாநாடு சிறப்பாக நடந்தது இன்றைய வாழ்க்கை சார் தமிழக அரசோடு சார் தமிழக தொடர்ந்து கூட்டணி இருக்கீங்க சாமிநாதன் தமிழக தொடர்ந்து கூட்டணி இருக்கீங்க மதுவுக்கு எதிரான மாநாடு நடத்த சொல்லியிருக்கீங்க ஏற்கனவே இருந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த மதுக்கள் கூடுதலாக இருந்திருக்காங்க நிறைய எத்தனை முறை அதாவது அரசுக்கு அழுத்தம் கொடுத்துருக்கீங்க ஒருவேளை அப்படி இல்லைன்னா உங்களுடைய கூட்டணி நேரடியாக பார்த்து ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி பதினாறு திராவிட முன்னேற்றக் கழகம் தனது தேர்தல் அறிக்கையை படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்று உறு உறுதியளித்திருப்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறோம் மறுபடியும் கூட்டணி கட்சி என்கிற அடிப்படையில் நேரிலே சந்திப்பதற்கு இதை எடுத்து உரைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது எனவே முதல்வர் அவர்கள் வந்த பிறகு இந்த மாநாடு முடிந்த பிறகு

செல்வராஜ் போன்றவர்கள் சாதி பெருமை பேசக்கூடிய படங்களை எடுக்கவில்லை சாதிய கட்டமைப்பை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய விவாதத்திற்குள்ளாக்கக்கூடிய கருப்பொங்களைத்தான் அவர்கள் மையப்படுத்தி படம் எடுத்திருக்கிறார்கள் அதுதான் இப்போது சாதியவாதங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறதே தவிர அவர்கள் சாதிய வாதத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடியவர்கள் அல்ல ஒரு புரட்சிகரமான சமூக மாற்றம் இங்கே நிகழ வேண்டும் என்கிற வேட்கை அவர்களிடத்தில் இருக்கிறது

இதெல்லாம் தப்பு இது மாதிரி பாவம் புண்ணியங்கிற பேரில் சாதி கீழ் சாதி என்கிற இந்த கட்டமைப்பை வந்து நியாயப்படுத்துவது தவறானது ஏன் இப்போ இன்றைக்கு ஒரு பேசுனதில் ஏன் எதிர்ப்புறதுன்னா பாவ புண்ணியம் இருக்கிறதுன்னு நம்புனா மேல்சாதி கீழ் சாதி இருக்கிறதையும் நம்பியாகும் ஏன்னா பாவம் செய்தவர்கள் கீழ் சாதியாகவும் புண்ணியம் செய்தவர்கள் மேல்சாதியாகவும் பிறந்திருக்கிறார்கள் என்பதுதான் அவங்களுடைய ஐதீகம் அவங்களுடைய நிலைப்பாடு சமூக நிலையதான் இதை நாம் வந்து விமர்சிக்க வேண்டியிருக்கோம் சமூக ஒடுக்கத்தை தமிழகத்தில் ஒடுக்கி இருக்கிறதா நினைக்கிறாங்க ஜாதி பாகுபாடு வந்து தமிழகத்தை ஒடுக்கி இருக்கிறா ஒடுக்கி இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா ஏன்னா தேங்கவேல் விஷயம் ரெண்டு ஆச்சு இது வரைக்கும் கண்டுபிடிக்காம இருக்கு இதுல கடலூர்ல ஒரு மேட்டர் நடந்திருக்கு அங்கே நடந்து கொண்டிருக்கிறது தனித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் என்பது திமுக ஆட்சி காலத்தில் மட்டுமே நடக்கிறது என்று நான் சொல்ல முடியாது காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது சில வழக்குகளை விரைந்து முடிக்கிறார்கள் சில வழக்குகளில் தேக்கம் இருக்கிறது உதாரணத்திற்கு நான் அடிக்கடி இது இதுபோன்ற டெக்னிக்கல் டிலே அப்படிங்கிறது சில நேரங்களில் சில வழக்குகள் இருக்கத்தான் செய்யும் அதனால வந்து திமுக அரசுதான் சாதியை காப்பாற்றுகிறது அல்லது வளர்க்கிறது என்ற அடிப்படையிலே நாம் இதை பொத்தாமல் ஒரு ஒரு கட்சியின் மீது அல்லது ஒரு அரசின் மீது மட்டும் குற்றம் சுமத்திவிட முடியாது எல்லோரும் இதற்கு பொறுப்பு நாம் ஒவ்வொருவரும் சாதி அடிப்படையில் நிகழக்கூடிய மோதல்களை முரண்பாடுகளை சரி செய்வதற்கு முன்வர வேண்டும் என்பது வேண்டும்